புதுச்சேரியில் வீட்டின் கழிவறையில் விஷவாயு தாக்கி தாய், மகள் மற்றும் சிறுமி என 3 பேர் உயிரிழந்துள்ள சம்பவம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது?
எல்லாம் வெளியே போங்க. ஏமா, இந்த வீட்டில் யாரும் இருக்க வேணாம், வெளியே போயிடுங்க, வெளியே போயிடுங்க. இந்த வீட்டில் யாரும் இருக்க வேணாம், வெளியே போயிடுங்க. இந்த ட்ரைனேஜ் ஓப்பன் பண்ண போறாங்க, எல்லாம் வெளியே போங்க. வண்டியில எடுங்க, வண்டியில எடுத்து வெளியே போங்க. பப்ளிக்ல அப்படியே போயிடுங்க. எல்லாரும் வெளியே போங்க, பப்ளிக்லாம் எல்லாம் வெளியே போங்க. இந்த அக்கம் பக்கம் இருக்கிற வீட்டில் யாரும் உள்ள இருக்க வேணாம், வெளியே போயிடுங்க.
புதுச்சேரியில் உள்ள ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியை சேர்ந்த மூதாட்டிதான் செந்தாமரை. 72 வயதாகும் இவர் இன்று காலையில் வீட்டிலுள்ள கழிவறைக்கு சென்றுள்ளார். அவர் நீண்ட நேரமாக வெளியே வராததால் சந்தேகமடைந்த அவருடைய மகள் காமாட்சி கழிவறைக்குள் சென்று பார்த்துள்ளார். அப்போது அவருக்கும் மயக்கம் ஏற்பட்டுள்ளது. இதன் பிறகு வீட்டை விட்டு யாரும் வெகுநேரமாக வெளியே வராததால் சந்தேகமடைந்த அக்கம் பக்கத்தினர் வீட்டிற்குள் சென்று பார்த்துள்ளனர். அப்போதுதான் தாய், மகள் என இருவரும் சுயநினைவின்றி மயங்கியிருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து அவர்களை மீட்ட அக்கம் பக்கத்தினர் அருகிலிருந்த மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளனர். அவர்களை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர்கள் இருவரும் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். மேலும் கழிவறையில் விஷவாயு கசிவு ஏற்பட்டதால் இவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என்று மருத்துவர்கள் கூறியுள்ளனர். இதேபோல அதே பகுதியை சேர்ந்த 15 வயது சிறுமி ஒருவரும் விஷவாயு தாக்கி கழிவறையில் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். இதையடுத்து போலீசாரும் நகராட்சி அதிகாரிகளும் சம்பவம் நடந்த இடத்திற்கு சென்று ஆய்வு மேற்கொண்டனர். பாதாள சாக்கடையிலிருந்து கழிவறை வழியே விஷவாயு வெளியேறியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. பாதாள சாக்கடையில் இருக்கும் கழிவுகளை அகற்றாததால் தான் விஷவாயு கசிந்து 3 பேர் உயிரிழந்திருப்பதாக அந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர்.
இந்த லெட்டின் பிரச்சனை நிறைய வாட்டி நடக்குது. என்னைக்கு இது தண்ணி லீக் ஆச்சோ அன்னையிலேருந்தே நாங்கள் போய் அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். அதே மாதிரி மேரியில் லெட்ரு கொடுத்தோம், எல்லா இடத்துலையும் ஸ்டெப் எடுங்கன்னு சொன்னோம். ஆனால் இன்ன வரைக்கும் ஒரு ஸ்டெப் எடுக்கல. இப்போ ஒரு உயிர் போனதுனால ஒரு உயிர்ல 3 உயிர் போய்க்குது. அது போனனால தான் இப்போ எல்லா அதிகாரிங்க வராங்க. இத்தனை வாட்டி சொன்னோமே, உயிர் போறதுக்கு முன்னாடி எந்த அதிகாரினா வந்து பார்த்தாங்களா? யாருமே வந்து பார்க்கல. ஏன் பார்க்கல? இதுக்கு வரி அதுக்கு வரி எல்லாத்துக்கும் போடுறாங்க. அதுக்கு மட்டும் போடுவீங்களா? அதுக்கு மிரட்டுவீங்களா? ஏன் செய்ய மாட்டீங்க அதை மட்டும்? இந்த ப்ராப்ளம் கொஞ்ச நாளாவே இருக்குதுங்க. நாங்க எல்லாம் போய் சொல்லிட்டு வரோங்க. அந்த மூணாவது தெருல இருக்கிற ஜனங்க லேடிஸு 10-15 பேரா போய் ஒன்னுட்டு ஒரு நாள் போய் சொல்லிட்டு வரோம். இதுக்கு ஒரு ஸ்டெப்பே எடுக்கல. எந்த அதிகாரியும் பார்க்கல, எந்த எம்எல்ஏவும் வந்து பார்க்கல. வீட்டு உள்ள டெய்லி வரும். பிள்ளைங்க உடம்பு சரியில்லாம ஆகுதுங்க. அப்பப்போ ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போறாங்க. வயசானவங்க ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போறாங்க. எதுக்கு அந்த மாதிரி இருக்கணும்? எதுக்கு அங்க இருந்து இங்க எடுத்து வந்து கட்டணும்? உயிருக்கு பாதிப்புன்னு தெரியும், தெரிஞ்சு எதுக்குங்க இங்க தொட்டி கட்டணும்?
தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கும் மக்களை உடனே வெளியேறும்படி ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்திய போலீசார் கழிவறையை யாரும் உபயோகிக்க வேண்டாம் என்று எச்சரித்தனர்.
கையெழுத்து கும்பிட்டு
வெளியே வந்துருங்க. இந்த மாதிரி அவசர கால சூழ்நிலையில நாங்க ஒரு ஒரு வீடா வந்து சொல்லிட்டு இருக்க முடியாது. தயவு செஞ்சு போலீஸுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. ஒத்துழைப்பு கொடுத்து தயவு செஞ்சு வீட்டு உள்ள யாராவது இருக்கிற மாதிரி இருந்தா வாங்க. ஒரு ஒரு மணி நேரமும் 1.5 மணி நேரம் நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா அதிகாரிங்க வந்து அந்த விஷயத்தை வந்து சரி செஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் நார்மல் சூழ்நிலை ஏற்பட்டுரும். தயவு செஞ்சு திரும்பி திரும்பி கேட்டுக்கொண்டு வரோம். எல்லாருமே வீட்டு உள்ள யாரும் இருக்காதீங்க. வெளியே உங்களுக்கு வரது அசிங்கமா இருந்தா கூட வெளியே படிக்கட்டுல வந்து உட்காந்து இருங்க. காத்தோட்டமா இடத்துல இருங்க. அந்த இடத்துல யாரையும் சேர்க்க விடாதீங்கப்பா. அந்த இடத்துல யாரும் அலோவ் பண்ணாதீங்க. யாராவது வீட்டுல அதே மாதிரி நேரம் போயிடு. அதே மாதிரி மற்ற பகுதிகளில் யாராவது வீட்டுல இது மாதிரி ஸ்மெல் வர மாதிரி இருந்தா இங்க அதிகாரிகளா இருக்காங்க. தயவு செஞ்சு நீங்க வந்து எங்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க.
தொடர்ந்து புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், மாவட்ட ஆட்சியர், சுகாதாரத்துறை இயக்குநர் உள்ளிட்டவர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டனர். அதேபோல பொதுப்பணித்துறை, நகராட்சி மற்றும் சுகாதாரத்துறை ஊழியர்கள் அந்த பகுதியில் உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். ஆய்வுக்கு பிறகு பேசிய புதுச்சேரி அமைச்சர் லட்சுமி நாராயணன், விஷவாயு கசிந்ததற்கான காரணம் குறித்து துறை ரீதியிலான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், இந்த பகுதி மக்களை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இந்த விவகாரத்தில் அதிகாரிகள் அலட்சியமாக செயல்பட்டிருப்பதாக தெரிய வந்தால் அவர்கள் மீது பாரபட்சமற்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார்.
அந்த மேனுவல்லாம் திறந்து பார்க்கும்போது வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இது ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையா இல்லை மெயின் ரோடில் இருக்கிற பிரச்சனைன்றது இதை வந்து இந்த என்கொயரி முடிஞ்ச பிறகு தெரியும். நம்ம டிபார்ட்மெண்ட் வந்து அதில் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்காங்க. கேஸ் இவ்வளவு கேஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு என்ன காரணம், எப்படி வந்துருக்குன்றதெல்லாம் வந்து துறை ரீதியாக வந்து பார்த்துட்டு சொல்லுவாங்க. இதை உடனடியாக எப்படி ரெக்டிஃபை பண்ணுறது, இமீடியட்டாக வந்து இதில் ஏதாவது மெயின் ரோடில் பைப் மாற்றணுமா, அல்லது அந்தந்த வீட்டு உள்ளே இருக்கிற அந்த இதில் வந்து அந்த முறையாக அது எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணியிருக்காங்களான்றதில் செக் பண்ணிவிட்டு அதுக்கான ஏற்பாடை நம்ம வந்து அரசாங்கம் வந்து செஞ்சு கொடுத்துருவோம்.
அதிகாரிகள் மீது எதுவும் கவனக்குறைவாக அதிகாரிகள்.
விசாரிப்போம். விசாரித்து பார்த்து வந்து கவனக்குறைவாக இருந்தால் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கும். குறிப்பிட்ட 3 வீட்டில் இருக்குது. அந்த வீட்டிலேருந்து மெயினில் வர்றதுல ஏதாவது அடைப்பட்டிருக்கா, அது உள்ள தண்ணி வெளியில் போகாமல் ஒரு கேஸ் ஃபார்ம் ஆயிருக்கான்றதை நம்ம வந்து பார்க்கணும். அதுக்கான இப்போ வந்து அதை எல்லா வழியால் எடுத்து எல்லாமே வந்து வீடியோ எடுக்க சொல்லியிருக்கோம். அந்த டாய்லெட் வந்து எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது, மெயின் ரோடு வர கனெக்ஷன் எப்படி இருக்குது, அதில் எங்கே அந்த கேஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்பு எங்கே இருக்குது அப்படின்றத வந்து இப்போது வீடியோ எடுத்திருக்கோம். டெக்னிக்கலாக ஃபால்ட் இருந்தால் அதை உடனடியாக வந்து ரெக்டிஃபை பண்ணுவோம்.
விஷவாயு தாக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு நிவாரண நிதி அறிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த சிறுமியின் குடும்பத்துக்கு 30 லட்சம் ரூபாயும் மற்ற 2 பெண்களின் குடும்பத்துக்கு தலா 20 லட்சம் ரூபாயும் நிவாரணமாக புதுச்சேரி முதலமைச்சர் அறிவித்துள்ளார். வீட்டின் கழிவறைக்குள் விஷவாயு கசிந்தது எப்படி என்பது விசாரணைக்கு பின்னரே தெரியவரும். புதுச்சேரியில் ஏற்பட்ட இந்த துயர சம்பவம் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.